இத்து போன 4 டப்பா வச்சுட்டு இந்த ஆளு டீ கடைன்னு ஏமாத்திட்டு இருக்கான். ஒரு நாள் சீக்கிரமா வந்து சரி என்னதான் இருக்குன்னு பார்க்கலான்னு பார்த்தா ஒண்ணுமே இல்லைங்க. இந்த பாய்லரை தவிர வேற எதுவுமே மாறல, அந்த ஆள் பேச்சு உட்பட. சரி என்னென்ன வச்சிருக்காங்கன்றத பார்ப்போம்.
ஏமா என்ன காய்ச்சடிக்குன்னு போய் ஆஸ்பத்திரியில் போய் ஊசியை போட்டு வந்தா அதுக்குள்ள என் கடையை ஆக்கிரமிச்சு வச்சிருக்க, என்ன எதுக்கு அங்கே போய் நிற்கிற?
இல்ல எங்களுக்கு பயந்து நீங்க நாட்டை விட்டே ஓடிட்டீங்களோன்னு நினைச்சேன்.
நாட்டை விட்டு ஓடுறாங்க உனக்கு பயந்துக்கிட்டு. முதல்ல எங்கிட்டு வா, எனக்கு வேலை செய்ய விடு. கடையிலேருந்து எதுவும் களவாண்டு களவாண்டு போகல.
இத்தனை நாள் கடையில எனக்கு முன்னாடியே வந்து உட்காந்துருந்தா ஒரு நாள் டீ போட்டு கொடுத்துருப்பாயா நீ?
ஏம்மா டீ குடிக்கவாமா நீ கடைக்கு வர்ற? நீ உட்பட எல்லாருமே சொல்றேன், எல்லாருமே புரணி பேச தான் வந்துகிட்டு இருக்கீங்க. அதனால தான் நான் சொல்றேன், யாருக்கும் இங்கே டீ கிடையாது. புரணி பேசுனீங்கன்னா பேசிட்டு போங்க. நல்லவங்க இந்த கடைக்கு வந்தால் மட்டும்தான் நான் டீ போட்டு கொடுப்பேன்.
அப்ப நாங்கெல்லாம் நல்லவங்க இல்லைன்னு சொல்ல வரியா?
நீங்க எங்கம்மா நல்லவங்களா இருக்கீங்க? எப்போ பார்த்தாலும் எங்க ஆட்சிக்கும் எங்க அரசுக்கும் எதிரான கருத்துக்களையே தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இந்த பாகிஸ்தான்காரன் வந்து எந்த அளவுக்கு உங்களை மேல பிரச்சனை பண்ணிட்டான், அவங்க மேல ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கீங்களாம்மா நீங்க?
நடவடிக்கை எடுக்காமலா இருக்காங்க. இங்க பாருங்க, என்ஐஏ சம்பவம் நடந்த இடத்துல மறுபடியும் தீவிரமா விசாரிச்சுட்டு இருக்காங்க.
ஆ. ம்.
15 பேரை அவங்க சந்தேகத்தின் பேர்ல அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்காங்க.
ம்.
எவ்வளவு விஷயம் எடுத்துட்டு இருக்கோம் தெரியுமா? என்ன நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்ல வரீங்க? உங்களுக்கு என்ன உடனே போய் அட்டாக் பண்ணிடணுமா? அதுக்கு பின்னணியில என்ன இருக்கு, யாரை செயல்படான்ற ப்ரூஃபோட போய் அட்டாக் பண்ண வேண்டாம்.
ம்.
சும்மா வந்துட்டீங்க எங்க அரசை குறை சொல்றதுக்கு. உங்க ஊர்ல என்னங்க நடக்குது, என்னங்க பண்றீங்க நீங்க?
ம். என்ன பண்ற சொல்லுங்க பார்ப்போம்.
ஒண்ணுமே பண்ண கிடையாது. இங்க பாருங்க, Mayor Priya தெரியும்ல, அவங்க போயிருக்காங்க ஏதோ ஒரு மீட்டிங்க்கு.
ஆ. ம். ஆமா. ம்.
அங்க வந்து பவுடரு, ப்ளீச்சிங் பவுடர்லாம் போடுவாங்க தெரியுமா?
ஆமா.
அது ப்ளீச்சிங் பவுடர் மாதிரியே இல்லை, என்னமோ மூஞ்சிக்கு போடுற பான்ஸ் பவுடர் மாதிரி இருக்குன்ட்டு நியூஸ் சேனல்லாம் அவங்கள்ட்ட கேட்டிருக்காங்க.
ம்.
ஒரு மேயரா அவங்க இதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்கணும்? ரெஸ்பான்சிபிலிட்டியா பதில் சொல்லியிருக்கணும்ல.
ஆமா.
நீங்க ஏன் அதை கேட்குறீங்க? என்கிட்ட தானே பேசிட்டு இருக்கேன், கேமரா ஆஃப் பண்ணுங்க, கேமரால எதுக்கு ரெக்கார்ட் பண்றீங்க?
ம்.
கையில எடுத்து மோந்து பாருங்க, ப்ளீச்சிங் பவுடர் மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நியாயமா?
ஏம்மா மற்ற யாராவது ஒரு தலைவர் இதே அதிமுகவோ பாஜகவோ காரங்க இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இதை கண்டுக்கிடாம போயிருப்பாங்க. அவங்க காரு கதவை திறந்து இறங்கி வந்து அந்த பத்திரிகையாளர்கிட்ட பேசுறாங்க. ஆனாலுமே தொடர்ந்து என்ன பண்றாங்க, அவங்க வம்புழுக்கிற மாதிரியே கேள்வி கேட்கறாங்க. அதனாலதான் Mayor Priya அவர்கள் வந்து என்ன சொல்றது, அந்த
என்ன சொல்றது, என்ன சொல்றதுன்னே தெரியல. அந்த அளவுக்கு முட்டு கொடுத்து சமாளிக்கிறாங்க.
அதை புறக்கணிச்சுட்டு போயிட்டாங்க. இல்ல இல்ல, அதை அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க. வேணும்னே குற்றம் சாட்டுறாங்கல்ல, எது பண்ணாலும் குத்தம்னு சொல்றவங்க தான் இப்படி பண்றாங்க. இது என்ன ஆய்வு கூடத்துக்கு போய் ஆய்வு பண்ணாதான் உண்மை தெரியும். அதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. முதல்ல ஆய்வு பண்ண சொல்லியிருக்காங்க, பார்ப்போம் அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு.
பிரஸ் பீப்புள்ஸ் கிட்டே ஒழுங்கா ரெஸ்பான்ஸ் பண்ணல. இதுல அவங்க ஆய்வு பண்ணி உண்மையான அறிக்கையை கொடுத்துருவாங்களா?
இல்ல பிரஸ் பீப்புள்ஸ் வந்து பிரஸ் மாதிரி கேள்வி கேட்கணும். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா குற்றம் சாட்டுற மாதிரி அடக்குமுறையான கேள்விகளை கேட்கிறாரு.
அவங்க குற்றம் பண்ணியிருக்காங்க, ஏங்க இது தப்பா இருக்குன்னு கேட்டது ஒரு பிரச்சனை இல்ல.
ஆமா, எனக்கு என்னன்னா ஏற்கனவே நீங்க வந்து பொய் செய்திகள்லாம் பல கிளப்புறீங்க.
வந்துட்டீங்க சும்மா வாய் எடுத்துக்கிட்டு.
அதாவது Mayor Priya அவர்கள் வந்து எம்எல்ஏ எலெக்ஷன்ல நிக்க போறாங்க, அவங்க எம்எல்ஏவாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பொய் செய்திகளை பத்திரிகையாளர்கள் பரப்புனாங்க. ஏன்னா அவங்க வந்து அவங்களுடைய செல்வாக்கு அதிகரிச்சுக்கிட்டே இருக்குல்ல, அது வந்து பத்திரிகையாளர்களுக்கு பிடிக்கல. முதல்ல இப்படி ஒரு புரளியை கிளப்பினவங்க இப்ப Mayor Priya அவங்ககிட்ட நேரடியா போய் தொடர்ந்து வம்பிழுத்துக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு பின்னாடி யாரோ சதி பண்றாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அது அதிமுகவா பாஜகவான்னு தான் எனக்கு தெரியல.
இருக்கிற வேலை எல்லாம் விட்டுட்டு அவங்களுக்கு முன்னாடி சதி பண்றதா எங்களுக்கு வேலை இல்ல?
ஆமா, அப்படித்தானே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நாட்டு நடப்பை பார்த்தா அப்படித்தான் தெரியுது எனக்கு.
இது இது நான் போங்க, சும்மா என்னமோ வாய்க்கு வந்தபடியெல்லாம்.
இல்ல, அந்த நடிகர் விஜய் இருக்காரு, விஜய் அவர் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. நேத்து மதுரைக்கு கூட போனாரு. தன்னுடைய முதல் பத்திரிகையாளர் சந்திப்பை கூட அரசியல்வாதியானதுக்கு அப்புறம் சந்திச்சிருக்காரு.
ம்.
அதை பத்திலாம் நீங்க பேச மாட்டீங்க. ஆளுங்கட்சி நல்லது பண்ணுது, அதை தொடர்ந்து விமர்சனம், அப்படித்தானே?
நல்லது பண்ணா நாங்க ஏன் விமர்சனம் பண்ண போறோம்? நீங்க பண்றது பூரா எல்லாம் பொய்யும் பித்தலாட்டமா இருக்கு.
ஆ
அதை தானங்க சொல்லிட்டு இருக்கோம்.
சரி, விஜயை பத்தி பேசுங்க பாப்போம். விஜயை பத்தி பேசுங்க.
பேசுறதுக்கு கண்டென்ட் இல்லாமலா இருக்கும்.
ஆ.
ஐயோ, ஆல்ரெடி அவர் ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருந்தாரு அவங்களோட ஃபேன்ஸுக்கு.
ம்.
இப்போ இந்த பூத் கமிட்டி நடந்துச்சு பாத்தீங்களா, அப்பவே அட்டகாசம் பண்ணாங்கன்றதுனால இந்த மாதிரி இனிமேல் பண்ணாதீங்கன்ற மாதிரி ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருந்தாரு.
ஆமா. ம். சரி.
அதை பார்த்துட்டும் கூட இப்ப மதுரைக்கு போனாரு பாத்தீங்களா, அவர் போன வேன் மேல ஏறி குதிக்கிறது, பின்னாடி எல்லாம் சட்டையை கழட்டி போட்டு டான்ஸ் ஆடுறானுங்க.
ஆமா. ம்.
அதுவும் இல்லாம வண்டியில ஸ்பீடா ரேஸ் ஓட்டுற மாதிரி வண்டி பின்னாடியே ஓடுறாங்க.
ம்.
அங்க இருந்த போலீஸ் எல்லாம் வந்து அந்த அவங்களை கட்டுப்படுத்துறதுக்குள்ள படாத பாடுபட்டுட்டாங்க.
ம்.
இப்படி இருந்தும் எதுக்காக இன்னும் இவங்க எல்லாம் ஃபேன்ஸாவே இருக்காங்க? ஏன் தொண்டர்களா மாற மாட்டேன்றாங்க?
அதாவது அவங்கவுங்க கட்சி விருப்பமா, உனக்கே அதெல்லாம் கேக்குது? அவங்க வந்து விஜய் அவர்கள் சொல்லிட்டாரு. விஜய் அவர்கள் அவருடைய பொறுப்பா ஒரு, நீங்களே சொல்றீங்க, ஒரு அறிக்கை வெளியிட்டாரு.
ம்.
அது மட்டும் இல்லாம அவரே நேற்று பேட்டி கொடுக்கும்போது, நான் வந்து ஷூட்டிங்க்கு போறேன், என்னை யாரும் பின்தொடர்ந்து வராதீங்க, வாகனங்கள்ல வேகமா போகாதீங்க, ஹெல்மெட் போடாம யாரும் பயணிக்காதீங்க அப்படின்னு சமூக அக்கறையோட சொல்றாரு.
ம்.
ஆனா இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது.
ம்.
ஒரு சில ரசிகர்கள் இந்த மாதிரி பண்றதா நீங்க பெருசா எடுத்து பேசுறீங்களா? ஏன் எத்தனை பேர் விஜய் ரசிகர்கள் அன்னதானம் கொடுக்குறாங்க. இப்ப வெயிலுக்கு கூட பாத்தீங்க அப்படின்னா மோர் பந்தெல்லாம் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆ.
அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியாது. யாராவது ஒருத்தங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னா அதை பெருசா பூதாகரமாக்க வேண்டியது. கொஞ்சமாவது நல்லதை மட்டும் பாருமா, கெட்டதை மட்டுமே பாத்துக்கிட்டு இருக்க.
ஏங்க என்ன நல்லது பண்ணிட்டாங்க?
ஆ.
தண்ணீர் பந்தல் வைக்கிறாங்க.
ம்.
அவங்க விஜய் என்ன சொல்லியிருக்காரு சர்க்கார் படத்துல என்ன சொன்னாரு?
ஆ.
நீங்க மக்களுக்கு ஏதாவது நல்லது பண்றீங்க அப்படின்னா செஞ்சிடுங்க, அதை விட்டுட்டு உங்க போட்டோ எதுக்கு போடுறீங்க, போட்டோ எல்லாம் போடாதீங்க, உங்க சின்னமெல்லாம் போடாதீங்க, உங்க பேர்லாம் போடாதீங்கன்னு சொன்னாங்கல்ல, அதை அவங்க ஃபாலோ பண்றாங்களா அவங்க கட்சியில இருக்கவங்களே?
ம். ம். ஆமா. ம்.
இப்ப இந்த பூத் கமிட்டி கூட நடந்துச்சு, அதுல அங்க வந்தவங்களுக்கு எல்லாம் ஏதோ ஸ்நாக்ஸ் கொடுக்குறாங்க, பிளாஸ்டிக் கவர்ல விஜயோட போட்டோ.
ம்.
இப்படி எல்லாம் பேசிட்டு படத்துல ஒண்ணு பேசுறாங்க, நேர்ல ஒண்ணு பண்றாங்க.
அப்படித்தாம்மா பண்ணுவாங்க. ஏன்னா இப்ப நாங்க வந்து என்ன பண்றோம் அப்படின்னா, ஏற்கனவே நீங்க என்ன சொல்றீங்க, ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க ஸ்டிக்கர் ஒட்டுறாங்கன்னு எங்களை சொல்றீங்கல்ல, அந்த மாதிரி வேற யாரோ இப்ப விஜய் பண்றதா நீங்க ஸ்டிக்கர் ஒட்டிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் அப்படி பண்றாருன்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம். ஓஹோ, அப்புறம் எதுக்கு படத்துல ஒண்ணு நேர்ல ஒண்ணு பேசணும்?
ம். அதை அவர் பேசுறாரு, அதை விடுங்க. நீங்க வேற ஏதாவது செய்தி இருந்தா சொல்லுங்க, கேட்போம்.
அப்படியே நான் உங்களை பத்தி பேசிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு மைண்டை டைவர்ட் பண்ணி எங்கெங்கேயோ கொண்டு போயிட்டீங்கல்ல, அப்படியெல்லாம் விட முடியாது.
ம். ம்.
நேத்தி மே 1, நேத்து ஒரு நாள் ஒயின் ஷாப்க்கு லீவ் விட்டுருந்தாங்க.
ஆமா.
உங்க ஆட்சியில பண்ண நல்ல விஷயம் அது, சரியா?
ஆ. ஆ.
அப்படி இருக்கும்போது பிளாக்ல சரக்கு விற்கிறாங்க, அதையும் போய் வாங்குறதுக்கு ஒரு கூட்டம் குமியுது.
பிளாக்ல சரக்கு விற்கிறாங்கன்னு சொல்றீங்களே, அதுக்கு ஆதாரம் ஏதாவது இருக்கா?
ஆதாரம் இருக்கா? வீடியோவே இருக்கு.
ஆ.
எத்தனை வீடியோ சோசியல் மீடியா ஃபுல்லா ஒலாவிட்டு இருக்க, பாத்தீங்களா இல்லையா?
இதெல்லாம் அதிமுக ஆட்சி காலத்துல நடந்ததா இருக்கும். அதை இப்ப ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்க ஆட்சி காலத்துல எல்லாமே சிறப்பா தான் இருக்கு. சும்மா ஏதாவது
ஒத்துக்கிட மாட்டீங்களே. தப்பு பண்ணா தயவு செஞ்சு ஒத்துக்கோங்க, அந்த தப்பை திருத்திக்கிறோம்னு நேர்மையா சொல்லுங்க எங்களை மாதிரி.
ஏமா,
அதை விட்டுட்டு நாங்க தப்பே பண்ணல, அவங்க பண்ணது இவங்க பண்ணதுன்னு எதுக்கு மாத்தி மாத்தி பேசணும்?
அதாவது முந்தின நாள் வாங்கி வச்சுக்கிட்டு நிறைய பேர் மது அருந்தி இருக்கலாம், அது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனா மே 1ல பிளாக்ல வித்தாங்க அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு தெரிஞ்சு அப்படி நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா போலீசார் தொடர்ந்து கவனம் செலுத்திக்கிட்டு தான் இருக்காங்க சட்டம் ஒழுங்குல. இப்படி நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. நீங்களா ஏதாவது பொய் சொல்லாதீங்க.
வீடியோல தெள்ள தெளிவா ஆடியோட ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு.
ம்.
அப்படி இருக்கும்போது அவங்க ஆட்சியில் நடந்து இவங்க ஆட்சியில் நடந்து அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்றீங்க பாத்தீங்களா?
ஏமா எப்படிம்மா அந்த மது சம்பந்தப்பட்ட செய்தி மட்டும் உனக்கு நல்லா தெரியுது? நீ உனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
உங்க சட்ட ஒழுங்கு அந்த லட்சணத்துல இருக்கு, அதனால நாங்க வெளியே சொல்றதுனால உங்களுக்கு வந்து அது பிடிக்கல, அப்படிதானே?
ம். சட்டம் ஒழுங்கை பத்திலாம் பேசுறதுக்கு யாருக்குமே தகுதி கிடையாது. எங்க தலைவர் வந்து 2 நாளைக்கு முன்னாடி ஒரு சொன்னார் தெரியுமா, 234 தொகுதிகளையும் நாங்க ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு முழு முதல் காரணமே தமிழகத்தில் இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு தான். அந்த அளவுக்கு சீரோடும் சிறப்போடும் இருக்கு. உங்களுக்கெல்லாம் அது தெரியாது. பக்கத்து மாநிலத்துக்காரங்கிட்ட கேட்டு பாருங்க, அவங்க நம்ம ஆட்சியினுடைய பெருமையும் வளமையும் சொல்லுவாங்க.
ம் உங்க வாயு உங்க உருட்டு, நல்லா இஷ்டத்துக்கு வாயால வடை சுடுங்க. பார்க்க தானே போறோம், இந்த எலெக்ஷன் வரப்போகுது.
பாருமா,
234 தொகுதியில என்னத்தை தான் பண்ண போறீங்கன்னு பார்க்க தானே போறோம்.
உங்க மாதிரியான ஆட்களோட வாயை அடைக்கிறது தான் எங்களுடைய முதல் குறிக்கோளாவே இருக்கும். அப்ப
பாருங்க பாருங்க, நாங்களும் பாக்குறோம், நீங்களும் பாருங்க. இந்த கடை இதெல்லாம் ஒரு கடையில டீ குடிக்க வந்தோம் பாருங்க. பாங்க.
என்ன கல்லாப்பட்டில இருந்து எதையோ தூக்கிட்டு போற?
ஏன் என் போனு பா.
ஆ, போ போ.
என்ன நட்டண்ணே?
தம்பி வணக்கம்.
வணக்கம்.
ம்.
என்ன கடையை கொஞ்ச நாள் காணோம், காலி பண்ணிட்டியோன்னு நினச்சேன்.
கடை இங்கே தான் இருந்துச்சு. நான் தான் கடைக்கு லீவ் விட்டுருந்தேன்.
ம் ம்
இந்த தாக்குதல் நடந்ததுப்பா பகல்காமில், அதில் வேற நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க.
ஆமாம். ம்
அது ஒரு வருத்தமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து கேள்வியாக கேட்பீங்க, எங்கள் ஆட்கள்லாம் எப்படி முட்டு கொடுத்து செருப்படி வாங்கிட்டு இருக்காங்கன்னு உனக்கே தெரியும்.
ம் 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 ஒத்துக்கிற செருப்படி வாங்குறோம்னு.
அதே மாதிரி செருப்படி வாங்குறாங்க, நான் இது வரைக்கும் வாங்கலை இல்லை.
ம் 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 ம்
ஏன்னா நான் அதுக்கு முட்டு கொடுக்கல, எனக்கு முட்டு கொடுக்க மனசும் வரல. ஆனால் இப்போ ஏன் வந்திருக்கேன்னு நீ கேட்கலாம்.
ம் முட்டு கொடுக்க வந்திருக்கியோ?
ஆமாம், ஏன்னா 10 நாள் ஆகிப்போச்சு, எந்த நடவடிக்கையும் நீங்கள் எடுக்கலை.
ம் இப்போ கொடுத்துர்லாம். ஆ ம் ம்
அதனால் நான் அதை கேட்டு முட்டு கொடுக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்கள்கிட்ட கேள்வி கணைகளை தொடுக்க போகிறேன்.
ம்
அதனால தான் இங்கே வந்திருக்கேன். ஒரு வாரமாக என்னப்பா பண்ணுது மத்திய அரசு சொல்லு?
ம்
இராணுவத்தில் மீது நான் மதிப்பு வச்சுருக்கேன், ஆனால் மத்திய அரசு ஏன் நடவடிக்கை எடுக்கல அதை சொல்லு.
சரி, நீ உன் கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன்.
ம்.
இப்போ இன்னொரு விஷயம் நான் ஒன்று கேட்குறேன், அதுக்கு நீ எப்படி முட்டு கொடுக்குறேன்னு பார்க்குறேன்.
ஆ.
உங்கள் ஆளுங்கெல்லாம் பாகிஸ்தானுக்கு அப்படி அவங்களும் மக்கள் தான் அது இதுன்னு முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அஃபீஸ் சைத் அப்படிங்கிற நபர் இருக்கார்ல, அவர் வந்து லக்ஸரி டோபோவோட கோ ஃபவுண்டர்.
ம். ம்.
ஸோ இந்த பகல்காம் தாக்குதல் இருக்குல்ல, அதுக்கும் அவருக்குமே தொடர்பு நிறைய இருக்கு. ஸோ அவரும் இந்த தாக்குதலுக்கான ஒரு மூளைன்னு சொல்லப்படுது. ஆனா அவருக்கு இப்ப பாதுகாப்பா அதிகரிச்சிருக்காங்க. அந்த நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு இல்ல, ஃபார்மர் பிஎம்க்கு பாதுகாப்பு இல்ல. இப்ப இங்க இருந்து இந்த பார்டர்ல இருந்து பார்டர் கிராஸ் பண்றாங்க பாத்தீங்களா மக்கள், அவங்கள உள்ள சேர்த்துக்கிறது கிடையாது. யாருக்கும் பாதுகாப்பு இல்ல. ஆனா தீவிரவாதிக்கு மட்டும் பாதுகாப்பு கொடுக்குறீங்க.
இப்ப பாதுகாப்பு அப்படிங்கிறது அந்த நாட்டினுடைய உள்நாட்டு விவகாரம்.
ம்.
நமக்கு அதை பத்தி கருத்து சொல்ல விரும்பல.
ம்.
ஆனா நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, அவருக்கு பாதுகாப்பு கொடுத்தாலும் அவரை வந்து தாக்குறதுக்கான வலிமை இந்திய ராணுவத்துக்கிட்ட இருக்குல்ல.
ம்.
இந்திய ராணுவத்தினுடைய பெருமைகள் எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
ஆனா அவங்கள ஏன் வந்து மத்திய அரசு முறையா பயன்படுத்த மாட்டேங்குது? மத்திய அரசு முழுமையான அதிகாரத்தை கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது.
ம்.
ஆனாலுமே இன்னும் தாக்குதல் நடத்தாம இருக்காங்கல்ல.
ம்.
அதுதான் எனக்கு வந்து ரொம்ப என்ன சொல்றது சந்தேகத்தை எழுப்புது மத்திய அரசு மேல.
ம்.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த தீவிரவாதிகள் எல்லாருமே தெற்கு kashmir ல தான் இருக்காங்க அப்படிங்கிற விவகாரம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. ஏன் வந்து மத்திய அரசு ராணுவத்தை வச்சு அவங்கள வந்து கைது பண்ணல, இல்ல அவங்கள சுட்டு கொல்லல?
ஆமா.
அதுக்கான பதில சொல்லு நீ.
ஆமா, ஆமா. நானும் கேள்விப்பட்டேன். அந்த சவுத் kashmir ல தான் இருக்காங்க அந்த தீவிரவாதிகள் அப்படின்லாம் கேள்விப்பட்டேன்.
ம். ம்.
ஸோ ஆனா என்ன அதுல சவாலான விஷயம் இருக்குன்னா, அது வந்து டெரைன்வான பகுதி.
ம். ம்.
ஸோ அதுல போயிட்டு ராணுவம் போய் பிடிக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சவாலான விஷயமா தான் இருக்கும். ஏன்னா நைட் டயத்துலலாம் போயிட்டு பிடிக்கும் போது விஷன் கரெக்டாக இருக்காது. ரெண்டாவது அவங்க வந்து பதுங்கியிருக்காங்க.
ம்.
ஸோ அட்டாக் ஃபர்ஸ்ட் அவங்க பண்ற மாதிரி இருக்கும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சவாலா இருக்கு. இது மட்டும் இல்லாம அதுல ஒரு நபர், அதாவது மூசா அப்படிங்கிற ஒரு நபர் வந்து பாகிஸ்தான் ஆர்மியோட ட்ரெயின்டு பர்சன்.
ஓகே.
ஸோ அப்படி இருக்கும்போது அவரை போய் பிடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சவாலாக தான் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கும் தெரியும் இந்த டெரெயின்ல எப்படி பதுங்கி இருக்கணும், 15 நாளுக்கு மேலே எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியும்.
ம்.
இப்போவுமே அங்கே லோக்கல் சப்போர்ட் இல்லாமல் அவங்களால சர்வே பண்ண முடியாது அப்படிங்கிற விஷயம்லாம் சொல்லப்படுது. ஆனால் நீ சொல்ற மாதிரி எடுத்தோம் கவுத்தோம்லாம் போயிட்டு ஒரு நாடை தாக்க முடியாது.
ம்.
ஸோ அதுக்கான ப்ரூஃப் வேணும், அவங்க தான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ப்ரூவ் பண்ணணும். ஸோ அப்படி ப்ரூவ் பண்ணால் மட்டும்தான் அங்கே தாக்குதலோ ஒரு ஸ்ட்ரைக்கோ ஏதோ ஒன்று நடத்த முடியும். இப்போ அதற்கான வேலைகளை தான் வந்து என்னைய வந்து சர்ச் பண்ணி எவிடன்ஸ்லாம் கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் அதை ப்ரூவ் பண்ணிட்டு அடுத்தடுத்து அந்த ஸ்ட்ரைக் எல்லாமே நடக்கும். ஸோ புல்வாமா அட்டாக் இருக்குல்ல, அது நடந்துமே 12 நாள் கழிச்சு தான் நம்ம ஸ்ட்ரைக் பண்ணோம். அதாவது ஏர் ஸ்ட்ரைக் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துச்சு நம்ம இந்தியா பண்ணது. ஸோ இப்போவுமே அது மாதிரி தான் கொஞ்சம் ஒரு 10 நாள் அந்த மாதிரியான கேப் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த எவிடன்ஸ் இதெல்லாம் ப்ரூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்ட்ரைக் நடக்கும். உங்க ஆட்சி நடந்துச்சுல எப்போ 2008 2009 பீரியட்ல, அப்போ அந்த மும்பை அட்டாக் நடந்துச்சு பார்த்தியா? ஸோ அதுவுமே அப்போ அங்கேருந்து தான் வந்தாங்க, பாகிஸ்தான்லேருந்து தான் இந்த மூளையா செயல்பட்டாங்க அந்த தாக்குதலுக்கு அப்படிலாம் சொல்லப்படுச்சு. நீங்க என்ன பண்ணீங்க? எதுவுமே நடவடிக்கை எடுக்கலையே.
எப்பா, இந்தியா பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிறத என்னுடைய விருப்பமும். நீ சொல்றதா நானும் சொல்றேன்.
ம்.
இந்தியா அமைதியா இருக்கணும், அதுதான் எல்லாருடைய ஆசையாகவும் இருக்கு.
ம்.
அதுக்கு வந்து இந்திய ராணுவமும் மத்திய அரசும் நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னா அதை வந்து நாங்கள் வரவேற்கிறோம்.
ம்.
அவங்க நடவடிக்கை எடுக்கிற வரைக்கும் நாங்கள் விமர்சனம் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம்.
ம்.
இல்லைன்னா நாங்கள் எப்படி அரசியல் பண்றது?
இப்ப நடந்துகிட்டு இருக்க எல்லா விஷயத்தையும் நம்ம பார்க்குறோம்ல. இப்ப இங்க இந்தியா நடவடிக்கை எடுக்கிறதையும் பார்க்குறோம். இப்ப உலக தலைவர் எல்லாருமே இதை பத்தி பேசுறதையும் பார்க்குறோம். ஸோ எப்ப வேணாலும் உங்க பங்காளிகளுக்கு அடி விழுகலாம். ஓகே, பார்த்து இருக்க சொல்லு. என்ன?
எப்பா, அதெல்லாம் நாங்களாம் கவனமாக தான் இருப்போம்.
ம்.
நீ சொன்னேல்ல ஏதோ ஹஃபீஸ் முகமதா ஏதோ சொன்னியே, அவருக்கெல்லாம் பாதுகாப்பு போட்டிருக்காங்களே, அதே மாதிரி தீவிரவாதிகளுக்கும் அவங்க பாதுகாப்பு போட்டு தான் வச்சிருப்பாங்க.
அப்பி சையது. ம். ம். ம்.
நமக்கு என்ன தெரியும்? அதாவது பல நாடுகளில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னா, தீவிரவாதிகளை ஒழிக்கிறதுக்கு இராணுவத்தை பயன்படுத்துவாங்க.
ம்.
ஆனா இங்க எப்படி இருக்குன்னா, தீவிரவாதிகளை, அதான் பாகிஸ்தான்ல சொல்றேன், தீவிரவாதிகளை பாதுகாக்கிறதுக்கு இராணுவத்தை பயன்படுத்துறாங்க.
ம். ம்.
இதுதான் அந்த நாட்டினுடைய தளபதியா இருக்கு. அதுக்கு ஒரு முடிவு கட்ட சொல்லுங்க மோடி அவர்கள்ட்ட சொல்லி. மோடி அவர்கள் இதுக்கு நடவடிக்கை எடுப்பாரா? இல்ல நீங்க எப்பயுமே சொல்ற மாதிரி தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியில்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு துதிபாட போறீங்களா?
ம். ம். இல்ல, உண்மையை தான் சொல்றாங்க. சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்மைதான்.
ஏதாவது ஒரு ஆதாரத்தை சொல்லு கேட்போம்.
ம். இந்த நேத்து கூட ஈரோட்ல ஒரு இரட்டை கொலை நடந்திருக்கு.
ஏதாவது ஒரு ஆதாரம்.
ஸோ அதை வச்சுதான் எதிர்க்கட்சி தலைவரான edappadi palanisamy அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவங்க சட்ட ஒழுங்கு பாருங்க, எப்படிலாம் தம்பட்டை அடிச்சுட்டு திரியுறீங்க, சட்ட ஒழுங்கு சரியா இருக்கு அப்படின்னு, சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு.
ம். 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 ம்.
பாத்தீங்களா?
பார்த்தேன்ப்பா. அவருக்கு என்னப்பா, நான் அவர் ஆட்சி காலத்தில் நடந்த கொலைகள்லாம் பத்தி பேசணும்னு வச்சுக்கோங்க, பேசிக்கிட்டே போகலாம்.
ம். ம்.
இது போன்ற சமூக விரோத செயல்கள் அங்கங்க நடந்து தான் இருக்கும். உன்ன மாதிரி சமூக விரோதிகள் அதை பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ம். ஏன்னா உங்க கட்சியும் உங்களையும் எதிர்த்து கேட்டா சமூக விரோதியா?
என்ன ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க?
ம்.
இந்த caste census எடுக்கிறதுக்கு நாங்க வந்து ஒரு கோரிக்கை வச்சிருந்தோம்ல, அதுக்கு பணிந்து, எங்களோட கோரிக்கைக்கு பணிந்து மத்திய அரசு எடுக்கன்னு ஒத்துக்கிடுச்சாமே.
ஆமா. ம். பணிந்து. ம். இப்படி நீ உருட்டிட்டே இரு. எல்லாம் மத்த ஸ்டேட்லாம் தான் எடுத்தாங்க, நீங்களும் சேர்ந்து எடுக்க வேண்டியதானே caste census.
இல்லப்பா, நாங்க வந்து என்ன சொன்னோம், மக்கள் தொகையோட சேர்த்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க தான் அந்த ஐடியாவே கொடுத்தோம்.
ம். ம். ம்.
அதை பின்பற்றி தான் மத்திய பாஜக அரசு இந்த முடிவு எடுத்திருக்கு.
ஆனா நீ அவசரப்பட்டு முட்டு கொடுக்குறேன்னு நினைக்கிறேன். ஸோ இதுலயுமே ஒரு ட்விஸ்ட் காத்திருக்கு.
ம். என்ன?
என்னன்னா, சிறுபான்மையினரா இருக்காங்கல்ல இங்க, கிறிஸ்டியனா இருக்கட்டும், முஸ்லீமா இருக்கட்டும், இவங்க எல்லாரையும் சேர்த்து தான் caste census எடுக்க போறாங்க.
ம். ஆமா. ம்.
ஸோ நீ அவசரப்பட்டு நீ முட்டு கொடுக்குறேன்னு நினைக்கிறேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம பக்கத்து ஸ்டேட் இருக்குல்ல கேரளா, அங்க வந்து விழிஞ்சம் துறைமுகம் அதை ஓப்பன் பண்றதுக்காக இன்னைக்கு மோடி அவர்கள் வந்து கேரளா வந்திருக்காரு.
ம். ஆமா, ஆமா.
ஸோ அங்க வந்தவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மேடையில வந்து பினராயி விஜயன் உட்கார்ந்திருந்தாரு, சசி தரூரும் உட்கார்ந்திருந்தாரு.
சரி. ம். ம்.
ரெண்டாவது விஷயம் என்னன்னா, அவங்க போய் ஏர்போர்ட்ல போய் வரவேற்றாங்க ரெண்டு பேரும்.
ம். ம்.
ஸோ இதை பார்த்துட்டு நிறைய பேருக்கு வயிற்றெரிச்சலா இருக்கும், நிறைய பேருக்கு இன்னைக்கு தூக்கமே இருக்காது அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு.
ம். ம்.
ஸோ நாட்டுக்கு வந்து ரொம்ப 70 வருஷ கனவு கிட்டத்தட்ட அந்த விழிஞ்சம் துறைமுகம் அப்படிங்கிறது. ஸோ அதை நாட்டுக்கு வந்து அர்ப்பணிச்சிருக்காரு பிரதமர் மோடி அவர்கள்.
ம்.
உங்க தலைவர் தான் போன டைம் பிரதமர் அவர்கள் வந்திருக்கும் போது வரவேற்கலை, ஓடி போய் ஊட்டியில் உட்காந்துக்கிட்டாரு.
ம்.
கேட்டா நாங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அப்படி இப்படின்னு உருட்டுறது. இப்போ பார்த்தீங்களா, பக்கத்து ஸ்டேட் வரவேற்றிருக்காங்க. அவங்க அவங்க மாநிலத்துக்கு தான் இது நல்ல விஷயம், அதாவது நிறைய வருவாய் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம். ஸோ மத்திய அரசை நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படி இப்படின்னு உருட்டிட்டு கடைசியில் தமிழக மக்களுடைய நலன் தான் போக போகுது.
எப்பா, நாங்க வந்து பிரதமரை விட நாட்டு மக்கள், ஊட்டி மக்கள் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்க அவர் போயிருக்காரு.
ம்.
நீ என்னடானா பினராயி விஜயனுக்கு வேற வேலை இருந்திருக்காது, அவர் அங்க போயிருப்பாரு.
ம்.
தமிழ எங்க கூட்டணியில இருந்தாலும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மாதிரி சிறந்து விளங்க முடியுமா?
உங்க கூட்டணி தானே இருக்காரு. ம். ம்.
கூட்டணியில இருந்தாலும் நாங்க தான் சிறந்தவங்க, அவங்களாம் எங்களுக்கு கீழே தான். நீ வந்து அவங்கள தான்.
உன்கிட்ட தானே கத்துக்கணும் எப்படி முட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்த.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, எனக்கு இருமலா அடிக்கடி வந்துகிட்டு இருக்கு, உன்கிட்ட பேச முடியல, நீ கிளம்பு முத.
ம். ம்.
கண்டிப்பாக இது வந்து ஒரு போர் நடக்கும், பட் இந்தியா வெற்றி பெறுங்கிறது தான். இந்தியாவோட வந்து இந்த வருடத்துக்கு உண்டான வருட பலன்னு பார்த்தீங்கன்னாக்கா வியாபாரம் நல்லபடியாக இருக்கும், இந்த போரும் சேர்ந்து நடக்கும்.
கொரோனா தொற்று திருப்பி வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வர வாய்ப்பு இருக்கா சார்?
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.